அனைவருக்கும் மாலை வணக்கம். கேப்சிகம் பாருங்கள், நம்ம தோட்டத்து செடியில் வளர்ச்சியை காட்டுறதுக்காக தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். மொத்தம் பதினெட்டு இருக்குங்க செடி சைஸ் பாருங்கள். இவ்வளோதான் இவ்வளோதாங்க மொத்த செடியுடைய சைஸு. ஹைட்டு இவ்வளோதான். தரமான விதைகள் போட்டால் எப்படி இருக்குன்றதுக்கு இந்த செடி ஒரு உதாரணங்க. மொத்தம் பதினெட்டு காய்கள் இருக்காங்க. நான் காட்டுறேன். ஒன்று, ரெண்டு, அங்கேயே பாருங்கள் நாலு இருக்குது பாருங்கள். ஒன்று, ரெண்டு, டோட்டலாக இந்த இடத்துலையே நாலு காய் இருக்குது. அடுத்து அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பன்னெண்டு, இங்கேயே ரெண்டு, பதினாறு, பதினேழு, பதினேழு, பதினெட்டு. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.